தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கு அடித்தது ஜாக்பாட். 55 வேட்பாளர்கள் வெல்லப்போவது யார்? இப்போ தெரிகிறதா அண்ணாமலை ஏன் தயாராக சொன்னார் என? தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த கையோடு அண்ணாமலை நாடு முழுவதும் பாஜக வேட்பாளர்களை அழைத்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அண்டை மாநிலமான தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் தீவிர பரப்புரையில் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டு வருகின்றனர். இது நடந்து கொண்டிருந்த வேளையில் அண்ணாமலை 2026 நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராக தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளே இன்னும் வராத நிலையில் அதற்குள் 2 ஆண்டு கழித்து வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே தமிழக பாஜக தயாராக வேண்டிய சூழல் எங்கிருந்து வந்தது என பல பாஜக நிர்வாகிகளே கேள்வி எழுப்பிய நிலையில் தற்போது அதற்கு விளக்கம் கிடைத்திருக்கிறது. திமுக, அதிமுக என இரு கட்சிகளிலும் மக்கள் மத்தியில் பரிச்சயமான வேட்பாளர்கள் பாஜகவுடன் ஒப்பிடுகையில் உள்ளனர். அதிகமான முன்னாள் இந்நாள் எம்எல்ஏக்கள் அதிகம் பேர் உள்ளனர். பாஜகவில் தற்போது வளரும் தலைவர்களே அதிகம். கடைசி நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் பெயர் பட்டியல் அறிவித்தது போன்று இல்லாமல் ஒரு வருடம் முன்பே பாஜக வேட்பாளர்களை அடையாளம் கண்டு அவர்களை களத்தில் இறக்க அண்ணாமலை திட்டமிட்டிருக்கிறாரா? இதில் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு வழங்குவது போன்றே இளம் தலைவர்களுக்கு வாய்ப்பு வழங்கவும் அவர்கள் மூலம் 2026இல் பாஜக ஆட்சியை பிடிக்கும் நிலையை உருவாக்கவும் அண்ணாமலை திட்டங்களை தயார் செய்து வைத்திருப்பதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அண்ணாமலை பிரதமரை நேரடியாக சந்தித்து தனது திட்டத்தை கூற இருக்கிறாராம். இதில் குறைந்தது 55 வேட்பாளர்கள் 40 வயதிற்கு உட்பட்ட இளம் தலைமுறையினர் எனவும் இவர்களை ஓராண்டிற்கு முன்னரே தொகுதியில் வேலை செய்ய சொல்லவும் என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தியது போன்றே என் மண் என் சொந்தம் என்ற யாத்திரையை கிராமம் வாரியாக நடத்த பாஜக தயாராகி வருகிறதா? மொத்தத்தில் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் தேர்தல் முடிவை எதிர்பார்த்து காத்திருக்க தற்போது பாஜக சட்டமன்ற தேர்தலுக்கு முழுவீச்சில் இளைஞர் பட்டாளத்துடன் தயாராகி இருப்பது உண்மையில் தமிழக அரசியலில் பெரும் திருப்பு முனையாக மாறும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களே, ஒரு அற்புதமான மாலை நேரத்தில் உள்ளரங்கிலே நாம் அனைவரும் கூட இணைந்திருக்கின்றோம். புதுடெல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுல ஒரே இடத்துல நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு சங்கல்பமாக வேள்வியாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மே 25ஆம் தேதி புதுடெல்லியில் 7 இடத்திலும் கூட 7க்கு 7 இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று வர வேண்டும். 7 இடத்திலும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம்.
அருமை சொந்தங்களே, நம்முடைய தமிழ் மொழிக்கு எவ்வளவு பெரிய கௌரவம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது பாருங்க. டெல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் வீரேந்திரா சச்சதேவா அவர்கள் எப்படி வந்திருக்கிறாங்க? வேட்டியில, வேட்டி உடையில நமக்கெல்லாம் மரியாதை அளித்து நம்முடைய கலாச்சாரத்தினுடைய உருவமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய டெல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வீரேந்திரா சச்சதேவா அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். I pay my respectful greeting, sir. You have chosen to come in a dhoti and shirt, honoring the Tamil custom and tradition that only shows your large heartedness of a Bharatiya spirit, that you want to accommodate every single custom, every single religion. We are extremely honored that today you have chosen to come in that vesti to this wonderful event, sir. Thank you so much, sir.